பதிமதி மான்மழுகோ
ஆமையோ
பதிமதி மான்மழுகோ
ஆமோ
கங்கையோடு பாம்பணிந்து
ஆமா
பார்வதியை மனம் புரிந்த
ஆமம்மா
பார்வதியை மனம் புரிந்த
ஆமோ
ஆதி சிவன் மோக மதுகளிதமாக
ஆக
அச்சுதன் என் பெருமாள் இரு கரத்தினால் என்ன
ஆமம்மா
சோதிமணி விளக்கொழிவு போலே
ஆமோ
தோளினில் ஐந்து மைந்தர்கள் பூணூல் இலங்க
பூணூல் இலங்க
அரிக்கும் சிவனுக்கும் என் அரிகர புத்ராதி தர்மஞான சாஸ்தாவாக
ஆமம்மா
இந்த சாட்டுப்பத்து நன்னகரத்திலே எங்க ஐயா சுக்காமார சுடலை கருத்தப்பாண்டி மாயாண்டியுடைய திருவாலயத்திலே
ஆமையோ
யார் யாரெல்லாம் வந்து பிறந்தார் என்ற கதையை இனி நாங்கள் விரித்து பாடுவோமே.
ஆமா பாடுவோமே.
தானாகிய பொண்ணு வள்ளி கைலாசத்தில் தானாகிய பொண்ணு வள்ளி கைலாசத்தில் அங்கே தற்கே சிவமாலும் கொழுவேருந்தா ஆதி வெள்ளியனும் கைலாசத்தில் அங்கே அரணோட பார்வதியும் கொழுவேருந்தா வளரும் வைகுண்ட தலமாரியே வளரும் வைகுண்ட தலமாரியே மாயன் பெருமாளும் லட்சுமியும் கொழுவேருந்தா ஜெய சக்தி லோகமெனும் பிரமலோகத்தில் அங்கே சதிர்முகன் சரஸ்வதியும் கொழுவேருந்தா அகத்தீசரோடு புலத்தீசரா அழகு கலை கோட்டுமாவோன் முப்பத்து முக்கோடி தேவர்களா 48,000 ரிஷிமார்களோ நந்தி படைகளோடு போதேகளோ நந்தி படைகளோடு போதேகளோ கைலையில் 4 லட்சம் கோடி பேய்படையா கைலையில் 4 லட்சம் கோடி பேய்படையா தானாகிய பொண்ணு வெள்ளி கைலாய பர்வதத்திலே
ஆமம்மோ.
ஈசன் சங்கரன் சதாசிவன் விமலன் விருதனன் இறையவன் அடியவருக்கிளையவன் சப்தா வர்ணன் என்றும் காலகாலன் கால சந்திரசூட
ஆமம்மா. ஆமோ.
காமதை கண்ணன் என்றும் தெரிதன் தெரிநயதன் திருவீச்சகன் திரிகூட நாயகன் திகம்பர வாழ்மழுவோ
ஆமா. ஆமோ.
முடியும் கபால சூர வேந்தனம் விபூதி உத்திராட்ச மாலையணிந்த புலித்தோல் உடை யானை தோல் போர்வை அணிந்த சாட்சாதி சிவபெருமானோடு என் சக்தியாகிய உமா மகேஸ்வரியானவளோ
அணிந்த. ஆமம்மா. என்ன என்னம்மா?
இன்னும் அந்த கைலையிலே யார் யாரெல்லாம் கொலுவிருந்து வருகிறார்களானா
யார் யாரம்மா?
சுவாமி யானை மோகத்தந்தி கணபதியோ யானை மோகத்தந்தி கணபதியோ அங்க ஆறு முகத்தோடு வேலைகளோ ஆதிசேடனோடு நாரேதனா ஆதிசேடனோடு நாரேதனா கைலையில் அசதிக்கு பாலர்களும் கொழுவேருந்தா சுவாமி ஆகாயத்தில் சூரியனோ ஆகாயத்தில் சூரியனோ அழகு குளிர் சந்திரனோ ஆகாய வாணியோடு ஆகாய வாணி பூமா கங்காதேவி கொழுவிருந்தார். பூமா கங்காதேவி ஐயா படைத்தார் உலகமெல்லாம் சுவாமி படைத்தார் சிவன் உலகமெல்லாம்
உலகம் எல்லாம் உலகம் எல்லாம்
பாரேழு புவனமெல்லாம் ஐயை எறும்பு யானை முதல் என்ன உண்ணாமணுக்களையும் அங்க ஈஸ்வரனார் தான் படைத்தார்.
உலகம் எல்லாம் யானை முதல் யானைகளையோ படைத்தார்.
படைத்து விட்ட மனுக்களுக்கு படியளக்க வேணும் எடுத்து விட்ட
மணிகளுக்கு வேணுமென்றோ மணிகளுக்கு
மனுக்களுக்கு ஐயா மனுக்கள் இறையிழக்க வேணும் வேணும் என்று ஐயா வேணும்
மணிகளுக்கு வேணுமென்று மணிகளுக்கு.
வேணும் என்று ஐயா வேணும் என்று ஆதி வெள்ளி என்னும் அந்த கைலாச வாசலிலே ஆண்டவனாகிய பகவானோடு என் அம்மை உமா பார்வதாதேவியானவள் கொள்விருந்தாள்.
ஆமாம்மா. கொலுவிருந்தால் கொலுவிருந்தால்
30 முக்கோடி தேவர்களும் 48,000 கோடி ரிஷிமார்களும் அகத்தீஸ்வரர் புலத்தீஸ்வரர் அழகு கலை கோட்டார் மாமுனிகள் சோழர் கின்புருட ராந்தர்களும் கின்புருட தேவர்களும் அந்த தெய்வ கையிலே கொலுவிருந்து வருகிற போது பார்த்தார் ஈசனாகிய பகவான்.
ரிஷிமார்களும் ஆமா தேவர்களும் என்ன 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 என்னம்மா?
இவர்களெல்லாம் நாமளை வழங்குவதால் அருளும் கிடையாது, பொருளும் கிடையாது, பேர் ஆனந்தமும் கிடையாது.
இல்ல இல்லையா? இல்ல இல்லையம்மா.
செத்து பிழைக்கும் சிவராஜிகள் சிவனை வணங்க வேண்டும் என்று ஈசனாகிய பகவான் ஈரேழு 14 புவனங்களை படைத்தார்.
ஆமா. படைத்தார்.
அதில் முக்கியமான மூவுலகங்களை படைத்தார்.
என்ன என்ன?
அதலை என்றும் சுதலை என்றும் ஆதி பாதாளத்தை படைத்தார் ஆண்டவன் பகவான்.
ஆமா.
அந்த பாதாள உலகத்திலே அரக்க அசுரர்கள் வாழ்ந்து வருகிறார்கள்.
என்ன என்ன? வாழ்ந்து வரார்கள்.
கிண்புருட ராந்தர்கள் கிண்புருட தேவர்கள் எல்லாம் தெய்வ கையிலே கொள்வதற்க அதலை என்றும் சுதலை என்றும் ஆதி பாதாளத்தை படைத்தார்.
ஆமா. படைத்தார்.
அதலை என்றால் எதுனே?
என்ன என்ன என்னம்மா?
அதலை என்றால் என்ன உலகம்?
அதில் என்ற எந்த உலகம்?
அதுதான் ஆகாயம்.
ஓ, மேல இருக்க ஆகாயம்.
ஆமா.
சரி.
சுதலை என்றால் நாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே இந்த மத்தியலோகம்.
எந்த உலகம்? எந்த உலகம்? ஓ, மத்திய லோகம். மத்திய நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்குமே மத்திய லோகம்.
ஆமா.
சரி.
ஆதி பாதாளம் என்று சொல்லப்படுகிறதே, அங்கதான் அரக்க அசுரர்கள் வாழ்ந்து வருகிறார்கள்.
எது எது எது? வர அரக்கர்கள், அரக்கர்கள் போற இடம் அதெல்லாம் அங்கதான்.
ஆமா.
சரி.
ரிஷிமுகாவரணனும் இரத்த கண்ணீர் பெண்கொடியானவனும் அந்த பாதாள உலகத்திலே வாழ்ந்து வருகிற போது பாதாள உலகத்திலே 56 அரசருக்கும் அதிபதி சக்கரவர்த்தியா வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆமா. வாழ்ந்து வர்றார்.
வாழ்ந்து வரக்கூடிய இருவேருக்கும் ஏகபோகமான வசதி, எக்கச்சக்கமான சொத்து சுகங்கள் நிறைந்திருக்க குழந்தை இல்லை என்று இருவேரும் ஆண்டவரை நினைத்து 12 வருட காலம் தவம்
ஆமா. இருக்கு இருக்கு.
தவம் இருந்தார்கள்.
பகவானுடைய அருளாலே வல்லவர் சாபத்தினால் ஒரு அழகான ஆண் குழந்தை வந்து பிறந்தார்.
என்ன என்ன வல்லவர் சாபத்தில் ஒரு அழகான ஆண் குழந்தை.
வல்லவர் சாபத்தினால் பிறந்ததனால் வல்லவன் என்றும், அரக்க அசுர குலத்திலே உதித்ததனால் அரக்கன் என்றும், இரண்டையும் இணைத்து வல்லரக்கன் என்ற பெயர்நாமத்தை கொடுத்தார்.
வல்லவன் என்றும், அரக்கர் அரக்கர் என்றும் கொடுத்தார்கள்.
பெயர் கொடுத்த அரக்கனை 6 வயது வரை அறிவோடு வளர்த்து வந்தார்கள்.
என்ன என்ன வளர்த்து வந்தார்கள்.
6வது வயதிலே அறிவு கலைகள் எல்லாம் கற்றுக் கொடுத்தார்கள்.
கொடுத்தார்கள்.
இப்படி 10-16 வயதுக்குள் பல கலைகளை அனைத்தையும் கற்று முடித்து வீர தீர விவேக குழந்தையாகவே அரண்மனைக்கு வருகிறான் வல்லரக்கராஜன்.
ஆமா. வல்லரக்கன் வாரார்.
16 வயசிலே மகனுக்கு கல்யாணத்தை முடித்து வைக்க வேண்டும் என்றும் இரத்த கண்ணீர் பெண்கொடியானவளும் ரிஷிமுகாவர்ணனும் சேர்ந்து இரத்த கண்ணியோட கூட பிறந்த அண்ணன் மகா பவளக்கண்ணி அவளை பேசி மனம் முடித்து நாள் பார்த்து தினம் குறித்து நல்ல நாளை தேர்ந்தெடுத்து வைகாசி திங்களிலே வளர்ப்பிறை நன்னாளிலே சங்கு முழங்கிடவே அருண உதயத்திலே அதிகாலை பொழுதிலே இருவேருக்கும் கல்யாணம் கைகூடி பாதாள அரண்மனையிலே இருந்தார்கள்.
ஆமா ஆமா. என்ன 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 பவளக்கண்ணி. சரி. ஆமா ஆமா ஆமாம்மா. அப்படி இருந்தார்கள்.
அப்போது பார்த்தார் ரிஷிமுகாவர்ணன், தனக்கு பின்னால் தன் மகன் வல்லரக்கராஜ மன்னன் நாட்டை ஆள வேண்டும் என்றோ தன் மகனுக்கு நாட்டை ஒப்படைத்தார்.
என்ன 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 நாட்டை ஆள வேண்டும். ஆமா, நாட்டை நீதான் பார்த்துக்கொண்டு ஒப்படைத்தார்.
சிறப்பாக நாட்டை ஒப்படைத்து செங்கோலை கீழே கொடுத்து பட்டத்தை சூட்டி வைத்தார் தன் மகன் அரக்கனுக்கு.
ஆமா ஆமா.
16 வயதிலே கல்யாணம் முடிந்து பட்டத்தை சூடி அந்த வல்லரக்க ராஜமன்னன் பாதாள உலகத்தை எப்படி ஆண்டு வருகிறானா?
சரி. எப்படி எப்படி அம்மா?
வாசம் புகழோடும் உலகம் எல்லாம், வாசம் புகழோடும் உலகம் எல்லாம், அங்கே வரிசையோடு அவன் ஆண்டுவாரா, நேசத்தோடு புவே அவனே எல்லாம், நீதி நெறிமுறை தவறிடாமல் வாழ்ந்துவாரா. ஜெய கப்பம் அதை அவன் தானே வாங்கி கருத்தோடனை அவன் ஆண்டுவாரா. எருசா பணமதை தான் பிரித்து, இருசால் பணமதை தான் பிரித்து அரக்கன் இருந்த அரசு அங்கே செய்துவாரா. வல்லரக்கு ராஜமன்னனானவன் பாதாள உலகத்திலே தன் அப்பாவான ரிஷிமுகாவர்ணன் நாட்டை பட்டம் சூட்டி வைக்க கப்பத்தை பிரித்து காணியை ஆண்டு வருகிறான்.
ஆமா. அப்படி ஆமாம்மா.
எரிசா பணம் பிரித்து இருந்தரசு செய்து வருகிறான்.
வாரார்.
என்றைக்கு அவனுக்கு நாட்டை பட்டம் சூட்டி வைத்தார்களோ அன்றையில் இருந்து 12 வருட காலமும் சிறப்போடு ஆட்சி செய்து வருகிறான் வல்லரக்கன்.
ஆமா. 12 வருடங்களும் ஆட்சி செஞ்சு வர்றார்.
அப்படி 12 வருட காலமும் ஆண்டு வருகிற போது அன்றைக்கு அரக்கனுக்கு பட்டம் சூடும் போது ஆகாத காலம் அஷ்டமி நவமி.
என்ன என்ன அஷ்டமி நவமி ஆவாத காலம்.
அஷ்டமி நவமியில தொட்டா துலங்காது, தோட்டம் வச்சா காய்க்காது.
காய்க்காது காய்க்காது. அதான் நல்ல நாள் பார்த்து வைக்கணும்.
எந்த ஒரு செயலை செய்தாலும் நல்ல நாளை பார்த்துதான் அதை ஆரம்பிக்க வேண்டும்.
நல்ல நாள் பார்க்க வைக்கணும். ஆமா, எந்த காரியம் பார்த்தா நல்ல நாள் பார்த்தா நல்லா இருக்கும்.
சும்மா எடுத்தோம் கௌத்தம்னு செய்ய முடியுமா எதையும்?
முடியாது முடியாது முடியாதம்மா.
முடியாது.
ஆமா,
நல்ல நாள் பலன்களை பார்த்தா அந்த காரியம் ஒரு ஜெய ஜெயின்னு இருக்கும்.
ஜே ஜே நடக்கும்.
நாளையும் குறிக்காம நேரத்தையும் பார்க்காம அந்த செயலை ஆரம்பித்தோமானா அது ஒரு நல்ல இதுலயே போய் முடியாது.
என்ன என்ன முடியாது முடியாது.
ஏதாவது ஒரு கெட்ட வினையில தான் கொண்டு போய் விடும்.
ஆமா, நல்ல நாளை தான் பார்க்கணும்.
அந்த மாதிரி அரக்கனுக்கு காலையில கல்யாணத்தை முடித்தாங்க, சாயந்தரத்துல பட்டத்தை சூடினாங்க.
உடனே பட்டத்தை சூடியாச்சு.
கல்யாணம் முடிக்கும் போது நல்ல நேரத்தை பார்த்தவர்கள் அவனுக்கு மகுடம் சூடும் போது நேர பலன்களை பார்க்கவில்லை.
பார்த்தவர்கள் நேர காலங்களை பார்க்கவில்லை.
ஆகாத காலம் அஷ்டமி நவமி.
ஆவாத காலங்கள்.
அந்த அஷ்டமி நவமியில அவனுக்கு பட்டத்தை சூடினார்கள்ல, 12 வருஷமும் நல்லா தான் ஆண்டு வந்தான்.
சொல்லினார்கள். ஆமா ஆமா.
12 வருட காலம் முடிந்து அரக்கனுடைய ஆட்சியிலே எப்படி இருக்கிறதானா, சனிய வந்து பிடிக்க போறான்.
என்ன என்ன எப்படி எப்படி அம்மா?
ஐயா, சனிய வந்து பிடிக்க போறான். அரக்கனோட ஆட்சியில ஏ சங்கடங்கள் அடைய போறான். அவனுக்கு ஏழரையா நாட்டா வந்து ஏ இருந்த இடத்தை கிளப்ப போறான். ஆகாத நேரமெல்லாம் ஏ அணுகிடுமா அரக்கனுக்கு. ஐயா பொல்லாத நேரமெல்லாம், ஏ பொல்லாத நேரமெல்லாம் அவனுக்கு சொல்லாத வருகுதையா. 10-12 வருட காலம் பாரரசு செய்து வந்தான். 12 வருடத்தப்பா அரக்கனோட ஆட்சியில சரமழ பொழியலைய, சரமிளகு காய்க்கலைய, கோடமழ பொழியலைய, உங்கள் சம்பா விளையலைய, பருவமழை பொழியலைய, ஆட்சியில ஐயா பயிர் செழித்து வளரலைய.
ஐயா பயிர்களுக்கு விளையலே.
ஏனே மரக்காலது உருண்ட பஞ்சம், மன்னவனை தோற்ற பஞ்சம், பக்காவது உருண்ட பஞ்சம், பக்தாவை தோற்ற பஞ்சம், ஆளாக்கு உருண்ட பஞ்சம், ஆளனையும் தோற்ற பஞ்சம், தங்கமங்க கிடைத்தாலும் தவிடு கூட கிடைக்கலையே. கொடுப்ப கீரை ஆய்ந்து தின்னு, கொடுப்ப கீரை ஆய்ந்து தின்னு அங்க கும்பியை வளர்த்த பஞ்சம். எய்யனே தவற கீரை ஆய்ந்து தின்னு தன்னை ஈர வளர்த்த பஞ்சம்.
ஆமாம்மா சொல்லம்மா.
அரக்கனோட ஆட்சியில
ஆமாம்மா.
குடிக்க தண்ணி கிடைக்காம கொந்தளித்து அலைவாராம். உண்ண உணவு கிடைக்காம, உண்ண உணவு கிடைக்காம மக்கள் ஊரை விட்டு அலைந்த பஞ்சம். அரக்கன் 12 வருஷ காலமும் சிறப்பாக தான் ஆட்சி செய்து வந்தார்.
அம்மா.
அந்த ஆகாத நேரத்தால 12 வருஷம் கழிஞ்சது பாருங்க, அவனுடைய ஆட்சியிலே சிறு சிறு பஞ்சங்கள் ஏற்படுகிறது.
ஆமா. பஞ்சங்கள் ஏற்படுது.
ஒரு மனிதனுக்கு எந்த தொழிலை தொட்டாலும் 12 வருஷம் ஒரு வேளாவட்டம் தான்.
ஒரு 12 வருஷம் ஆளை தூக்கி விடும்.
ஆமா, 12 வருஷம் முடிஞ்சதானா அப்படியே அந்த தொழில் செய்து வரக்கூடிய வேலை கொஞ்சம் கொஞ்சமா மங்கி வரும், நஷ்டம் ஏற்படும், பஞ்சம் வரும்.
அதுக்கு அடுத்து அது குறை காட்டும். என்ன என்ன மங்கி வரும், மங்கி வரும். ஆமா.
அப்படி அரக்கனுடைய ஆட்சியிலே 12 வருஷம் முடிந்து பெரும் பஞ்சம் ஏற்படுகிறது.
சரி. பஞ்சம் ஏற்படுகிறது.
சார மழை பொழியில சரமிளகு காய்க்கல, கோடை மழை பொழியிலே குண்டல் சம்பா விளையல, பருவ மழை பொழியிலே பயிர் செழித்து வளரவில்லை.
இல்ல இல்ல இல்ல. விளையல விளையல. விளையல விளையலம்மா.
மரக்கா உருண்ட பஞ்சம் மன்னவனை தோற்ற பஞ்சம், பக்கா உருண்ட பஞ்சம் பக்தாவை தோற்ற பஞ்சம், ஆளாக்கு உருண்ட பஞ்சம் ஆளனையின் தோற்ற பஞ்சம், நாளி உருண்ட பஞ்சம் நாயகனை தோற்ற பஞ்சம்.
தோற்ற பஞ்சம். தோற்ற பஞ்சம். தோற்ற பஞ்சம். தோற்ற பஞ்சம்.
தங்கமங்கை கிடைத்தாலும் பாதாள உலகத்திலே வாழக்கூடிய அரச மக்களுக்கெல்லாம் தவிடு கூட கிடைக்கவில்லை.
ஆமா. என்ன என்ன? ஏ அப்பா, தவிடு கூட கிடையாத பஞ்சமா இருந்திருக்கு.
ஒடும்பை கீரை ஆய்ந்து தன்னுடைய கும்மியை வளர்த்துக்கிறார்கள்.
வயிற்றுக்கு குறையாத கிடைச்சா போதும் என்று வளர்த்திருக்கார்கள்.
ஆமா, குடிக்க கூட தண்ணி கிடைக்காம ஊர் ஊரா கொந்தளித்து அலைந்தார்கள்.
சரி. ஆமா,
உண்ண உணவு கிடைக்காமல் ஊர் ஊரா அலைந்தார்கள்.
அலைந்தார்கள்.
இப்படி பஞ்சமனா பஞ்சம், எப்பேற்பட்ட பஞ்சம்!
எப்படி எப்படி பஞ்சம்?
அப்படி பஞ்சமாக இருக்கிற போது பார்த்தால் 56 நாட்டு அரசர்களும் இந்த அரக்கனுடைய ஆட்சியிலே பெரும் பஞ்சம் ஏற்பட்டது.
என்ன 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 அரசர்களும் ஏற்பட்டத
அவருடைய அப்பா ரிஷிமுகாவருடைய ஆட்சியிலே நாடு செழிப்பு, அப்படி ஒரு செழிப்பு.
என்ன என்ன செழிப்பு ஜெகஜோதிய செழிச்சு போய் இருந்தது.
நாடு செழித்தது, நல்ல மழை பொழிந்தது, பருவ மழை பொழிந்தது, பயிர் செழித்து விளந்தது.
பொழிஞ்சு வந்தத. வளர்ந்தது வளர்ந்தது.
இந்த பொல்லாத வல்லரக்கை என்னைக்கு ஆட்சிக்கு வந்தானோ அன்னையிலிருந்து நாட்டுல ஒரே பஞ்சம்
என்னைக்கு ஆட்சிக்கு வந்தானோ பஞ்சம்னா பஞ்சம் தலைவிரிச்சாடுது.
அப்படின்னு 56 நாட்டு அரசுகளும் பகுதி கொடுக்கவில்லை, இருசா கொடுக்கவில்லை, வரி வட்டி கப்பம் காணிக்கை இப்படி எதுவுமே செலுத்தவில்லை.
கொடுக்கவில்லை கொடுக்கவில்லை. ஆமா.
இதை அறியாத வல்லரக்க ராஜமன்னனானவன் யாரை வரவழைக்கிறானா?
என்ன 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 யாரம்மா?
எப்பா வாரும் பிள்ளா வந்தேரியே, வாரும் பிள்ளாய் வந்தேரே, வார்த்தை ஒன்று சொல்லக்கே 56 அரசர்களும் பகுதி எது கொடுக்கலைய, பணிந்து நடக்கலைய, இருசா பணம் கொடுக்கலைய, இருந்தரசு செய்யலைய, பகுதி பணம் பிரிக்க வேணும், பிரிக்க வேணும், ஆதி பாதாளத்தை ஆள வேணும், ஆள வேணும், நம்ம இருசா பணம் பிரிக்க வேணும், ஐயா இருந்தரசு செய்ய வேணும். 56 அரசருக்கும் நீங்க அறிக்கை ஓலை எழுதுமையா என்று மன்னவன் சொன்ன போது அவருடைய மந்திரியும், ஓ மன்னாதி மன்னர்களே, மகுட முடிதரித்த ராஜாக்களே, எங்கள் அரசுக்குள் இருக்கும் ராஜாக்களே, எங்களுக்கு கொடுக்கக்கூடிய பகுதி இருசால் வரி வட்டி கப்பம் காணிக்கை கிஸ்தி இதை அனைத்தையும் பாக்கி சாக்கி வைத்ததாலே மன்னன் எழுதிய மன ஓலைக்கு பின்னால் மந்திரிடத்திலே கொடுத்து அனுப்ப வேண்டும் என்று ஓலை ஏதை எழுதுவாரா, உலகத்து அரசருக்கு அனுப்புவாரா?
மன்னர்களே மன்னர்களே, என்ன என்ன சுவாமி? ஆமா ஆமாம்மா. ஆமா, அப்படி கொடுத்து அனுப்ப வேண்டும்.
ஐயா ஓலை கண்ட அரசரெல்லாம் அங்க ஒன்றாக தான் திரண்டு வரட்டும் அந்த மந்திரியும் நாம வந்தவுடன் கேட்க வேணும், பகுதி நாம கொடுக்க வேண்டாம், பணிந்து அங்க நடக்க வேணாம், இரு சாப்பாடம் கொடுக்க வேண்டாம், நாம எதிர் சேவை செய்ய வேணாம். இந்த அரசரெல்லாம் ஒன்று கூடி, அரசரெல்லாம் ஒன்று கூடி அங்க ஆதரவா எது செய்தார்? வல்லரக்க ராஜமன்னனும் அவருடைய மந்திரியும் ஓலை எழுதி உலகத்தை அரசருக்கு அனுப்பி வைத்தார்கள்.
ஆமா.
ஓலை கண்ட அரசரெல்லாம் ஒன்றாக திரண்டு வரட்டு இன்னைக்கு அந்த மந்திரி பகுதி கொடுக்க வேண்டாம், இருசா கொடுக்க வேண்டாம், வரி வட்டி கப்பம் காணிக்கை எதையுமே செலுத்த வேண்டாம்.
என்ன என்ன அப்படி வரட்டும் வரட்டும். ஒன்றும் கொடுக்க வேண்டாம், வரட்டும் பார்த்துக்கிடுவோம்.
அந்த மன்னன் வல்லரக்கனா இல்ல நாமளா இன்னைக்கு ஒண்ணுக்கு ரெண்டு பார்க்கணும் அப்படின்னு 56 நாட்டு அரசரெல்லாம் கண் சிவந்து கடும் கோபம் கொண்டிருக்கிறார்கள்.
ஆமா, பார்க்கணும் பார்க்கணும். ஆமா.
இந்த சிறப்பான வேளையிலே சிங்கார மேடையிலே ஐயா சுக்காம்பாரா சுடலை கருத்தப்பாண்டி மாயானுடைய திருவாலயத்திலே பாடும் வில்லிசை கலைஞர்களை பரிசு வழங்கி பாராட்ட வேண்டும் என்று மாமா ஜி மாரியப்பன் அவர்கள் மண்ணாதி மறவர்களும் உதித்த மாசற்றா தங்கம் மரத்தி பெற்ற சிங்கம், மாற்று குறையாத தங்கமாக மாமாஜி மாரியப்பன் அவர்கள் எம்காம் எம்ஃபில் PhD, அதாவது master of communication, master of philosophy மற்றும் PhD.
என்ன என்ன யாரு யாரு? ஆமா. யார் யாரம்மா? அவர்கள் சிங்கம் சிங்கம், ஆமா. அவர்கள் அப்படி என்ன என்ன அப்படி ஆமா, அப்படி ஏப்பா கூண்ட படிப்பா இல்ல, ஏகப்பட்ட படிப்பு.
அதாவது மாமா காலேஜ் முடிச்சு ஒர்க் பண்ணி டாக்டர் பட்டமே வாங்கியிருக்காங்க.
ஏ அப்பா சரியான படிப்பு, அழகு.
ஆமா, கோவை சூலூர் பண்ணாரியம்மன் இன்ஜினியரிங் காலேஜ்ல எக்ஸ் ப்ரொஃபஸரா ஒர்க் பண்றாங்க.
ஆமா ஆமா.